நீ தமிழில் சரியாக பேசு, அதுவே நீ தமிழுக்கு செய்கிற தொண்டு என்ற நோக்கத்தில் எட்டயபுரம் பாரதி விழாவில் பாரதி பணிச்செல்வர் என்ற விருதை பெற்ற பெருமைக்குரிய ஆறு கதிரவன் ஐயா அவர்கள் சிவகங்கை மாவட்டம் சோழபுரம் சுத்தானந்த பாரதி தேசிய வித்யாலய உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றி கொண்டு கல்விச்சாலை என்ற பெயரில் யூடியூப் வலையொலியிலே மூலமாக தமிழ் சேவை புரிந்து வருகிறார்கள். பொதுவெளியில் காணும் பெயர் பலகைகளும் சரி, விளம்பர பலகைகளும் சரி, பிழையான சொற்களுக்கு சரியான சொல் எது? ஆர் கதிரவன் அவர்களை எங்களின் விருதினை பெற்று எங்களுடைய வெற்றி குழுமத்திற்கு பெருமை சேர்க்குமாறு அன்போடு அழைக்கிறேன். அவர்களை விருதை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? முத்து கருத்தெடுத்து முத்தமிழில் தோய்த்தெடுத்து சத்தான கருத்துக்களை முத்தாக தந்து வரும் வித்தான தமிழுக்கு என் முத்தான வணக்கம். இந்த அற்புதமான வெற்றிக்கு வழி குழுமம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இயக்கம், ஆழ்ந்த தமிழ் பற்றோடு இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் என்னை அழைத்து வந்து இந்த மேடையில் ஏற்றி ஒரு கௌரவத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்து நல்லதொரு செயலாக்கத்தை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய சின்னப்பன் ஐயா அவர்களுடைய குழுமம், அவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்கள், பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் உள்ளிட்ட அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய இதயத்தை வளைத்து கைகளாக்கி நாதமாக்கி கீதமாக்கி கருவாக்கி உருவாக்கி தருகின்றேன். அன்பார்ந்த வணக்கம். நான் வந்து விளம்பரம் பண்ணணுங்கிறதுக்காகலாம் வரல, சத்தியமா தமிழை விளம்பரப்படுத்துங்கிறதுக்காக நான் வரவில்லை. தமிழ் நம்மோடு இருக்கக்கூடியது, தமிழ் நம்மோடு வாழக்கூடியது, தமிழ் நம் உணர்வுக்குள்ள இருக்கக்கூடியது. அந்த உணர்வை தட்டி எழுப்பதற்காக மட்டும்தான் நான் வந்திருக்கிறேன். உணர்வு உள்ள இருக்குது, அதை தட்டணும். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்பேன், பதில் சொல்லணும். சொல்லலைன்னா நான் கீழே இறங்கி போயிடுவேன். வாழைப்பழம் இப்பு வருமா வராதா?
வருமா வராதா? சத்தமா சொல்லுங்க பாப்போம். இப்போ வரும்ல, ஏன் வரும்? அங்கேதான் சிக்கல். வாழைப்பழம் இப்போ போட்டுறீங்க, வாழை கூட்டல் பழம் வாழைப்பழம். ஏன் சார் இப்போ வருது அப்படின்னா, வாழை அப்படிங்கிறது நிலைமொழி சார். நிலைமொழினா பழம் அப்படிங்கிறது வருமொழி. வருமொழினா இதெல்லாம் எனக்கு தெரியாதே, அதெல்லாம் உன் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியமும் கிடையாது, வேண்டாம். ஆனால் வாழை கூட்டல் பழம் வாழைப்பழம் ஏன் இப்போ வரணும் அப்படின்னா, வாழையில் ஐ இருக்கு பார்த்தீங்களா? ஐ இருக்கா இல்லையா? ஐயை தொடர்ந்து க ச த ப என்று சொல்லக்கூடிய நான்கு எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்து வந்துச்சுன்னா ஒற்று எழுத்து வரும். இதுதான் கான்செப்ட், இதுதான் உண்மை. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தமிழ பிழையே வராது. இப்போ வேலை கொடுத்தான், வேலை கொடுத்தான், வேலை கொடுத்தான், வேலை கொடுத்தான், ஒரு இக்கு தான் சார், வாங்க சார், ஒரு இக்கு தானே, போனால் போயிட்டு போகுது, ஓரத்தில் தூக்கி எறிஞ்சிருவோம் அப்படி நீ நினச்சியனா தமிழ் பிழையாயிரும். இப்போ வேலை கொடுத்தான், இக்கு போடாமட்டா என்ன பொருள்? இல்லை, ஒரு வேலு சார்ங்கிறாங்க. இல்லை, வேலை கொடுத்தான் இக்கு போடாம விட்டா ஒரு ஜாப் கொடுத்தான், ஒரு ஒர்க்கு கொடுத்தான். வேலை போட்டு இக்கு போட்டு கொடுத்தான் போட்டா முருகன் கையில் இருக்குள்ள வேலு, அந்த வேலை கொடுத்தான். சார் என்ன சார் இதுல பிரமாதம்? ஒண்ணுதானே, போனா அப்ப நினைக்க கூடாது. இப்ப எம்பெருமான் சிவபெருமான் இருக்கா? எம்பெருமான் சிவபெருமான் இருக்கா? இம்முல மேல புள்ளி எடுத்துட்டு வாசிங்க. போச்சு, நான் என்ன ஒண்ணுவே போச்சா? அப்ப எம்பெருமானுங்கிறதுல மா இம்முல புள்ளி எடுத்துட்டு வாச்சிங்கன்னா வேற மாதிரி பொருள் தெரியுதா? சார் ஒரு புள்ளி தானே, போனா போயிட்டு போகுது நீ நினைக்க கூடாது. அப்படி நினைச்சீங்கன்னா எல்லாமே தப்பா போயிடும். அப்ப எழுதும் போதும் படிக்கும் பொழுதும் வாசிக்கும் பொழுதும் அந்த தமிழை தமிழாக பாவித்து நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக தமிழ் வாழும், தமிழ் வளரும். இன்னைக்கு அப்படியா பேசுறோம்? டேய் நடு சென்டரில் வீரா, டே கேட்டுக்கிற சாத்து, டே கேச்சு போறா கேச்சு போறா கேச்சு போறா, அதை நடு சென்டரில் வை. நடு நாட்டை சென்டர்னா என்ன? ஏ கேச்சு பிடி கேச்சு பிடி, விளையாடும் போது எத்தனை பேர் சொல்றீங்க, டே கேச்சு பிடி கேச்சு பிடி, கேச்சு நானா பிடி நான். டே அந்த கேட்டுக்கிறத சாத்துறா, கேட்டு கதவு நான். ஆங்கிலத்தையும் தமிழையும் கலந்து கலந்து ஒட்டி பிறந்த ரெட்ட குழந்தைகளா பாவித்து பாவித்து ஆங்கிலமும் பேசாம தமிழும் பேசாம ஒருத்தன் ஹலோ ப்ரோ ப்ரோ, என்னடா ப்ரோ புரோவா? என்ற பிரதரத்தை புரோங்கிறீங்களடா, அட பாவிகளா. அருமையான சகோதரன் சகோதரி, சக உதரன் சகோதரன், சக உதரி சகோதரி. அருமையான தமிழ் சொல் இருக்கு. அப்பத்தான் சொல்ற, அப்பாவுடைய ஆத்தா அப்பத்தா, அம்மாவுடைய ஆய் ஆயா, அப்பா அம்மா சொல்லுவாங்க. டாடி டாடி. இன்னும் கொஞ்ச நாளே டே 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 ஏ ஏ அப்படின்னு ஆயிரும். இந்த மம்மின்னு கூப்பிட்றாங்க. இல்லை மம்மி, என்ன மம்மி இன்னும் கூப்பிட்டே இருக்கீங்க, என்ன மம்மி? அம்மா போய் மம்மிங்கிறது. அன்னையை தமிழ் வாயால் மம்மி என்று அழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்று அழைத்தாய், என்னடா தந்தையை டாடி என்று அழைத்தாய், என்னடா தந்தையை டாடி என்று அழைத்தாய், இன்னுயிர் தமிழை கொன்று நீ தொலைத்தாய். தமிழா நீ பேசுவது தமிழா. கொண்ட நண்பனை ஃப்ரெண்டு என்பதா, கோலத்தமிழ் மொழியை ஆங்கிலம் தின்பதா, கண்டவரை எல்லாம் சார் என்று சொல்வதா, கண்டவரை எல்லாம் சார் என்று சொல்வதா, கண் முன்னே தாய்மொழி சாவது நல்லதா, கண் முன்னே தாய்மொழி சாவது நல்லதா, தமிழா நீ பேசுவது தமிழா. வண்டிக்காரன் கேட்டான் லெப்டா ரைட்டா, வழக்குரைஞன் கேட்டான் என்ன தம்பி ஃபைட்டா, வண்டிக்காரன் கேட்டான் லெப்டா ரைட்டா, வழக்குரைஞன் கேட்டான் என்ன தம்பி ஃபைட்டா, கட்சிக்காரன் கேட்டான் கூட்டம் லேட்டா, கட்சிக்காரன் கேட்டான் மீட்டிங் லேட்டா, தொலையாதா தமிழ் இப்படி கேட்டா, தொலையாத தமிழ் இப்படி கேட்டா, தமிழா நீ பேசுவது தமிழா. பாட்டியின் உதட்டிலே மின்னுவது லிப்ஸ்டிக்கா, தாத்தாவின் கையில் என்ன இருப்பது ஸ்டிக்கா, வீட்டிலே பெண்களின் தலையிலே இருப்பனா, வீட்டிலே பெண்களின் தலையிலே இருப்பனா, வெள்ளைக்காரன் தான் நமக்கு அப்பனா, வெள்ளைக்காரன் தான் நமக்கு அப்பனா, தமிழா நீ பேசுவதே தமிழா, நீ பேசுவதே தமிழா, நீ பேசுவதே தமிழா. தமிழை இகழ்ந்தவனை தாய் தடுத்தால் விடேன். எங்கெங்கெல்லாம் பெயர் பலகைகள் பிழைகள் காணப்படுகிறதோ, எங்கெல்லாம் சுவரொட்டிகளில் பிழைகள் காணப்படுகின்றதோ அங்கெல்லாம் நீங்கள் திருத்தம் செய்யுங்கள். நான் அப்படியே அவ்வளோதான், நான் ஒரு புள்ளியை வச்சுட்டேன், நீங்கள் கோலம் போடுங்க. ஒவ்வொரு மா ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு ஆள் கிளம்புங்க. அப்படி செய்தால் மட்டும்தான் தமிழை வாழ வைக்க முடியும். இல்லை என்றால் நான் ஒருவனால் என் ஒருவனால் செய்யவே முடியாது. இங்கே இங்கே போட்டிருக்கீங்க. இந்த தலைமைச் செயலகம் இச்சு போடாம இருக்காங்க, அழகப்பா பல்கலைக்கழகம் இக்கு போடாம இருக்காங்க. ஏன் நேத்து அறிவிச்ச விஜய் வெற்றி வெற்றி தமிழக வெற்றி கழக இக்கு போடணும்ல, போடணும்ல. போடலை என்ன ஆகும், போட்டா என்ன ஆகும், நீங்களே கண்டுபிடிச்சிக்கிறீங்க. அப்ப எல்லா இடங்களிலும் பார்க்கின்ற பொழுது ஒற்றுப்பிழைகளை தவிர்த்து எழுதினால் மிக மிக சிறப்பாக இருக்கும். நீங்க எல்லாம் மாணவர்கள், ஏழு தூக்கி பள்ளியில் இன்று பயிலும் சிறுவரை நாடு காக்கும் தலைவராய் நாளை விளங்கப் போகிறார் என்ற குழந்தை கவிஞர் அல வள்ளியப்பாவுடைய கனவை நனவாக்க வேண்டும் என்றால் தமிழை தமிழோடு பாவியுங்கள். சாதிக்க முனைந்தால் சகாரா பாலைவனத்திலோட சந்தன மரங்கள் வரும். வீரியமுடன் காரியமாற்றினால் விண்வெளியுடன் விரல் இடுக்கில் கிடக்கும். முயற்சி உண்டென்றால் முட்கள் கூட முத்திரை பதியும். காந்தி கையில் அகிம்சை கம்பு இருந்தது, நேரு பையில் வாச ரோஜா இருந்தது, பெரியார் கையில் புரட்சி கைத்தறி இருந்தது, அண்ணா கையில் புத்தகம் இருந்தது. தமிழா உன் கையில் மட்டும் என் விருமாண்டி அறிவாள். அறிவாளை தூக்கிவிட்டு அறிவாளை சாதனை படை. காந்தியாகவும் வேண்டாம், காமராஜராகவும் வேண்டாம், நேருவாகவும் வேண்டாம், நல்ல பேர் வாங்கவும் வேண்டாம், சூப்பர் ஸ்டாராகவும் வேண்டாம், நடிகர் திலகமாகவும் வேண்டாம், அமைச்சராகவும் வேண்டாம், லஞ்சம் வாங்கவும் வேண்டாம், ஜாதிகளும் வேண்டாம், மத வெறிகளும் வேண்டாம். மானமுள்ள தமிழா நல்ல மனிதனானால் போதும். அந்த மனிதத்தை, அந்த மனித உணர்வுகளை நீங்கள் கொண்டு வந்து இந்த அற்புதமான நிகழ்வுக்கு பறைசாற்றுங்கள். உலகம் முழுவதும் தமிழ் வாழட்டும், தமிழ் வெல்லட்டும். நன்றி, வணக்கம்.